ஜெயஸ்ரீ மாத்திரை மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலிருந்து வல்சிலா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடு இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் கடக ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம் இந்த கார்த்திகை மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மதியம் ஒன்று முப்பத்தஞ்சுக்கு அஸ்த நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது இது நான் சொல்லக்கூடியது திருக்கணிதப்படி சொல்றது இந்த மாதம் வந்து உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா நிறைய அற்புதங்கள் நடக்க போகுது நிறைய மாற்றங்கள் இந்த மாசத்துல இருந்தா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது கார்த்திகை இருந்து நிறைய உங்களுக்கு ஸ்டார்ட் ஆக போகுது ஐந்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் அதிர்ஷ்டத்தை கொடுக்க கூடியது ஐந்தாம் இடம்னாலே அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு நிறைய கிரகங்கள் காத்துக்கிட்டு இருக்கு இவ்வளோ நாளா நிறைய கஷ்டப்பட்டீங்க என்னன்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஓகேங்களா அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அஷ்டமத்துல ராகு வேற எப்போவும் அஷ்டமத்துல ராகு இருக்கு நான் இல்லைன்னு சொல்லல நிறைய பேர் வந்து எனக்கு என்னமோ இன்னும் அஷ்டமத்து சனி முடியலைனே தோணுதுன்னு நிறைய பேர் சொல்லிருந்தீங்க சனி மட்டும் நீங்க கஷ்டப்படுறதுக்கு சனி மட்டும் காரணம்னு நினைக்காதீங்க வேற கிரகங்களும் இருக்கு அதாவது ராகு கே பொதுவாவே நம்ம ஏன் குரு பயிற்சியை அதனால அதனாலதான் வந்து அஷ்டமத்துல கிரகங்கள் இருந்தாலே அது ஒரு மண்ட குடைச்சலாக இருக்கும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கங்க உங்களை வந்து இப்ப கஷ்டப்படுத்துறது சனி கிடையாது ராகு அஷ்டமத்துல ராகு இரண்டாம் இடத்துல கேது குடும்பத்தை போட்டு ஆட்டி வைக்கிறது கேது நிறைய அவமானங்கள் நிறைய பிரச்சனைகளை கையாள்றீங்கன்னா அதுக்கு காரணம் ராகு இவங்களுக்கு என்ன பண்றது துர்கை வழிபாடு காளி வழிபாடு ராகுக்கு கேதுக்கு விநாயகர் வழிபாடு ரொம்ப ரொம்ப சிம்பிள் எதில் உங்களுக்கு கஷ்டமா இருக்கோ குடும்பத்துல கஷ்டம் அப்படின்னா விநாயகரை பிடிச்சிருங்க இல்ல வேற பக்கம் வெளியில கஷ்டமா இருக்கு அப்படின்னா துர்கை காளி வழிபாடு பண்ணிக்கோங்க இது இதை பண்ணிங்கனாலே நிறைய மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க எப்பவுமே நம்மளுடைய பெரிய பிரச்சனைக்கு சின்னதா சொல்யூஷன் இருக்கும் ஆனா இதுவா அப்படி நம்ம நினைச்சிட்டு அசால்ட்ட விட்டுருவோம் ஏன்னா பக்கத்துல கிடைக்கிறதுக்கு வேல்யூவே இருக்காது அதனால சரி ஓகே இந்த மாசம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கு கார்த்திகை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே இருக்கு உங்களுக்கு நல்ல லாபத்தையும் அதிர்ஷ்டத்தையும் ஐந்தாம் இடத்துல செவ்வாய் ஐந்து குடைவர் ஐந்தாம் இடத்துல ஆட்சி சுக்கரன் செவ்வாய் ஆச்சி நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது நிறைய காசு பணம் சேர்க்கை திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் உழைக்காத ஒரு வருமானம் இது எல்லாமே நடக்கும் நிறைய காசு மேல காசு சேர்க்கறது நிறைய உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறது இந்த மாதிரி அமைப்புகள் இந்த மாதம் உறுதியாக இருக்கு தொழில நல்ல லாபங்கள் கிடைக்கும் அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள்லாம் கை கூடும் ஒரு சிலருக்கு காதல்ல வெற்றி கிடைக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய நன்மைகள் கூடும் திருமணம் திடீர் திருமணமாகும் இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு பொதுவாவே இந்த கார்த்திகை மாதத்துல உங்களுடைய தொழில் ரீதியா இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய மாற்றங்கள் இருக்குங்க தொழிலுக்கு நிறைய மாற்றங்கள் தொழில் ரீதியா நிறைய புது புது விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் இந்த விஷயங்கள் என்னன்னா நல்ல காசு பணம் ஏன்னா உங்களுக்கு பத்து குடையவர் செவ்வாய் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்காரு நல்ல அதிர்ஷ்டம் தொழில் மூலியமா நல்ல வருமானம் நிரந்தர வருமானம் நல்ல லாபம் இது எல்லாமே இருக்கும் ஏன்னா பத்து குடையவரும் பதினொன்னு குடையவரும் உங்களுக்கு சேர்ந்து இருக்காங்க அது மட்டும் இல்லாம குரு உங்களுடைய ராசியில இருந்து ஐந்தாம் இடத்தையும் பார்க்கறதுனால இந்த மாதம் தொடக்கத்துல உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு காசு பணம் எல்லாம் நல்ல சேர்க்கையாக இருக்கும் உங்களுக்கு நீங்க தொழில இவ்வளவு நாளா தேங்கி இருந்த நிலைகள்லாம் மாறும் ரொட்டேஷன் ஆகும் புது புது ஆர்டர் கிடைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள் இது நல்ல மேன்மை அடையும் அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களும் நல்ல நன்மை அடையும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாற்றங்கள் அப்படிங்கிறது உறுதியாக இருக்குது அதனால் நீங்கள் கவலையப்பட வேண்டாம் அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைமுங்க திடீர்னு ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது அதே மாதிரி உயர் அதிகாரிகள் உங்களுடைய பாஸ்லாம் உங்களை பாராட்டுவாங்க ஒரு ப்ரமோஷன் கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துலேருந்து இன்னொரு இடத்துனிக்கு மாறுறது நீங்க ஆசைப்பட்ட விஷயத்துல போய் சேர்றது நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க இந்த கம்பெனியில வேலை பார்க்கணும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறது அதே மாதிரி நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது இவ்வளோ நாளா இந்த வழி தெரியாம போச்சு அப்படி நீங்க நினைக்கிறது அந்த மாதிரி அமைப்புகள் தான் உத்தியோகத்துல இருக்குது வேலை பார்க்கக்கூடிய இடத்துல நல்ல மன மகிழ்ச்சியோட இருக்கிறது நிறைய ஆதரவுகள் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி தொழில் பார்க்கக்கூடிய இடத்துல இருந்தாலும் சரி நிறைய ஆதரவுகள் கிடைக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள் உறுதியாக உண்டு உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணம் பண்றது தெய்வ அனுகூலமாக மாதம் தான் இந்த மாதம் அதனால நிறைய பேர் வந்து இந்த சபரிமலைக்கு மாலை போட்டு பண்றதெல்லாம் இந்த ஐந்தாம் இடத்துல நிறைய கிரகங்கள் இருக்கும் போது நீங்க இஷ்டதெய்வ வழிபாடு குலதெய்வ வழிபாடு அற்புதமானது நிறைய பேருக்கு வந்து வந்து நன்மைகளை சேர்க்கும் நீங்க விரும்பினது ஒரு விஷயத்துக்காக காத்துக்கிட்டு இருந்தது எல்லாமே நடக்க போகுது இந்த மாதம் அதனால கவலையப்பட வேண்டாம் இந்த மாதம் வந்து கலியுக வரத ஐயப்பனை வந்து வழிபாடு பண்ணுங்க ஆத்மார்த்தமா வழிபாடு பண்ணுங்க அது ரொம்ப நல்லது உங்களுக்கு தெய்வ அனுகூலமான மாதம்னால நீங்க இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க நல்ல அனுகூலமான மாதமாக தான் இது இருக்குது திடீர்னு ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு சேம் வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருந்துக்குங்க அஷ்டமத்துல ராகு இருக்க வரைக்கும் இதை நான் தான் ஆகணும் அதாவது குடும்பத்துல ச ஏன்னா கேது ரெண்டாம் இடத்துல இருக்கு குடும்பத்துல வாக்குவாதங்கள் சண்டைகளை தவிர்க்கணும் அது ஏதாவது அந்த மாதிரி ஆச்சு அப்படின்னா வண்டி ஓட்டாம இருக்கணும் ரெண்டுமே நீங்க பண்ணீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் பாதிப்புகள் உள்ளாக்கிரும் அஷ்டமத்துல ராகு விபத்தை உண்டாக்குறது அதே மாதிரி மருத்துவ செலவு உண்டாக்குறது சர்ஜரிகளை கொடுக்கறது இந்த மாதிரி அது காத்துக்கிட்டு இருக்கு அதனால அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா சனிக்கிழமை வந்து ராகு காலம் ஒன்பது மணில இருந்து பத்திர மணி அந்த டைம்ல வந்து வழிபாடு பண்ணுங்க காளி வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப உத்தமம் அல்லது துர்கை உங்க வீட்டுக்கு பக்கத்துல எந்த கோவில் இருக்கோ அதாவது காளியம்மன் கோயிலா இருந்தாலும் சரி அல்லது துர்கியம்மன் கோயிலாக இருந்தாலும் போய் வழிபாடு பண்ணுங்க அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு தலைக்கு தலப்பாயோட போயிடும் ரெண்டுல கேது இருக்கனால காசு பணம் வரும்போது சிக்கனமா செயல்படுங்க குடும்பத்துல வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க கோவங்கள் எவ்வளவுதான் இருந்தாலுமே அதை கட்டுப்படுத்தி பழகிக்கோங்க பொதுவாகவே கடகராசிக்காரங்க ஃபேமிலி ஓரியன்ட் அதிகமா ஃபேமிலி மேல நிறைய இன்வால்மெண்டா இருப்பீங்க அதுக்காக நீங்க உங்களை வார்த்தைகளை விட்டீங்கன்னா அது மாறவே மாறாது ஒரு அடி அடிச்சா கூட அது வழி மறந்துடும் ஆனா நீங்க ஒரு வார்த்தையை விட்டீங்கன்னா அன்னைக்கு இந்த வார்த்தையை சொன்ன இல்லை அப்படின்னு சொல்லி கம்மிச்சிட்டு இருக்காங்க உங்க குடும்பத்துல அதனால தயவு செய்து உங்க பேசக்கூடிய வார்த்தைகளை நிறுத்தி நிதானமா கவனமாக இருக்கணும் இல்லைன்னா தேவையில்லாத மன கசப்புகளுக்கு ஆளாகிற மாதிரி இருக்கும் படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்புல நல்ல கிடைக்கிறது நல்ல உணர்ந்து படிக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு உயர்கல்வியில் இருக்கவங்களுக்கு இன்டர்ன்ஷிப் நல்ல மார்க் அதே மாதிரி இன்டர்ன்ஷிப் கிடைக்கிறது அதே மாதிரி நல்ல இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆகிறது ஒரு சிலருக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ரேங்க் ஹோல்டராக வரதுக்குண்டான அமைப்புகள் எல்லாம் இருக்கு இந்த இந்த எக்ஸாம்ஸ்க்கெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல ரிசல்ட் அதிர்ஷ்டமான மாதம் தான் இது நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் சிவில் சர்வீஸ் எழுதிட்டு ஒரு நல்ல ரிசல்ட் வரும் அது மாதிரி கவர்மெண்ட் ஜாப் எக்ஸாம்ஸ்லாம் எழுதிட்டு இருப்பீங்களா பேங்க் எக்ஸாம்ஸு

உத்தியோக தடைகள்லாம் மாறி உத்தியோகம் நீங்க நினைச்ச இடத்துல நினைச்ச மாதிரி உங்களோட விருப்பமான இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு அதுக்கு நீங்க முருகன் வழிபாடு பண்ணிக்கணும் அதே மாதிரி ஆச்சனையை வழிபாடு பண்ணுங்க இது இன்னும் ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும் இந்த சனியோடைய தொந்தரவுகள்லாம் இருக்காது அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல இருக்க பாக்கியத்துல இருக்கக்கூடிய சனி வந்து உங்களுக்கு நீண்ட தூர பிரயாணத்தை கொடுப்பாரு ஒரு நல்ல குருநாதர் வழிபாடு தேடி கொடுப்பாரு குலதெய்வங்களுடைய ஆசி அனுகிரகங்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும் ஒரு சிலருக்கு ஐந்தாம் இடத்துல உலகத்துல நிறைய கிரகங்கள் இருக்கனால புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு கல்யாணம் ரொம்ப நாள் ஆனாலுமே ஒரு நல்ல நியூஸ் வராம இருந்திருக்கும் அவங்களுக்கு எல்லாம் சந்தான பிராப்தம் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் திருமண பிராப்தம் நிறைய பேருக்கு இருக்கு திருமணம் இந்த காலத்துல திருமணம் இந்த மாதத்துல திருமணம் நிச்சயிக்கப்படுறது திருமணம் ஆகுறது இந்த மாதிரி விசேஷங்கள்லாம் நடக்கும் சுப செலவுகள் நிறைய இருக்கு சுப விரயங்கள் இருக்கு காதல் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி காதல் அதிர்ஷ்டமான காதலா மாறதுக்கு உண்டானது காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி வீட்ல பர்மிஷன் கிடைக்கிறது வீட்டில் ஒத்துக்கிறது இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கிடைக்கும் ஐந்தாம் இடத்தில் நிறைய கிரகங்கள் இருக்கறனால பூர்வீக சொத்துக்கள் இந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு உண்டானது அதே மாதிரி வந்து நீங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் ஆசைப்பட்ட விஷயங்கள் ஆசை அபிலாசைகள் இது எல்லாமே நிறைவேறக்கூடியான அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப சூப்பரான மாசமா இருக்கு நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு உங்களுக்கு உங்களுக்கு இது வரைக்கும் சொத்துக்கள் வரலைனாலும் பூர்வீக சொத்துக்கள்லாம் வர்றதுக்கு அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்குறது புதுசா ஒரு விஷயங்களை ஸ்டார்ட் அப் பண்றது நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே நிறைவேறது அதே மாதிரி ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கிறது உங்களுடைய காதல் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மாறி காதல் நல்லா அதிர்ஷ்டமான காதலா மாறுறது பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து ஆதரவுகள் வர்றது இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு கணவர்கிட்ட நீண்ட நாளாக இருந்த பிரச்சனைகள்லாம் மாறி ஒற்றுமை நிகழ்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு எல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு பேரும் புகழும் கிடைக்கும் நல்ல அதிர்ஷ்டமான மாசம் கலைத்துறையில வந்து மிக பெரிய லெவல்ல உயரமாக போறக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு நிறைய வெளிநாடுகளுக்கு சென்று காசு பணம் சம்பாதிக்கிறது பேரு தொட்டது எல்லாமே நல்ல பேரு ஈஸியா பப்ளிசிட்டி ஆகிறது மக்களால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கலைஞரா மாறுறது ஆக்டிங் ஃபீல்டுல இருக்கவங்களுக்கு இது சூப்பரான டைம் அதே மாதிரி வந்து அரசாங்க துறையில கூடியவங்க அரசாங்க உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு இது சூப்பரானது ஒரு அதிர்ஷ்டம் கிடைக்கிறது அரசியல் தொடர்பு அது நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை வாங்குறது மாதிரி அவங்க மூலியமா காசு பணம் சம்பாதிக்கிறது மக்கள் கிட்ட நல்ல பேர் எடுக்கிறது இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல அமைப்புகள் உங்களுக்கு இருக்கு அரசியல்வாதிகளுக்கு இது ஒரு சூப்பரான டைம் பேரும் புகழும் நடக்கிறது இதுவரைக்கும் கடகராசியில இருந்த அரசியல்வாதிகளுடைய நிலைகள்லாம் நிறைய நம்ம பார்த்துருப்போம் ஆனா இந்த மாசத்துல இருந்து புதுசா உத்வேகம் தான் ஒரு புதிய பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு இருக்கு மிகப்பெரிய லெவல்ல வளர்ச்சி அடைறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குங்க நிறைய மாற்றங்கள் இருக்கு நிறைய காசு பணம் சம்பாதிக்கிறது அதே மாதிரி மக்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கிறது உங்களுடைய ஜாதகத்துல ஏதாவது வலு கிரகங்கள் இருந்தா அதை வலுப்படுத்திக்கங்க நிறைய பரிகாரங்கள் பண்ணுங்க ஈஸியா வெற்றி பெற முடியும் உங்களுக்கு இருந்து கெட்ட பெயர்களா மாறி அப்படியே பொதுமக்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி மாத்திக்க முடியும் அதுக்கு நீங்க தாந்திரிக பரிகாரங்கள் பண்ணிக்கோங்க அரசியல்வாதிகளுக்கு ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க கட்டாயம் நான் தாந்திரிக வழிபாடுகள் சொல்றேன் அரசியல்ல உங்களுக்கு உயர்வான நிலைக்கு கட்டாயம் உறுதியாக வந்துருவீங்க நீங்க பொதுவா கடகராசிக்கு காசு பணம் சொத்து சேர்க்கை இது எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கட்டாயம் நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்